இந்த ரெண்டு நம்பர்ஸையும் ஜஸ்ட் 10 செகண்ட்ஸில் மனப்பாடம் பண்ணுங்க பார்க்கலாம். முடியலையா? அப்போ நான் சொல்கிற இந்த method ட்ரை பண்ணுறது மூலியமாக ஜஸ்ட் 5 செகண்ட்ஸ்லேயே ஒரு ஃபோன் நம்பரை உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியும். இந்த மெத்தடை சங்கிங்னு சொல்கிறோம். சங்கிங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு விஷயத்தை பார்ட் பார்ட்டாக cut பண்ணுறதுன்னு சொல்லுவோம். இந்த மெத்தடில் டோட்டலாக 2 steps இருக்குது. ஒன்று, 5 5 நம்பராகவோ இல்லைனா 3 3 நம்பராகவோ cut பண்ணிக்கிறது. இது நீங்கள் சீக்கிரமாக மெமரி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது வந்து ஃபஸ்ட் ஸ்டெப். அடுத்து இன்னொரு ஸ்டெப் வந்து ஏதாவது ஃபினாமினாவை நீங்கள் ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் இன்ஸ்டன்ஸ், இந்த ஃபஸ்ட்டு நம்பரை எடுத்துக்கிட்டோன்னா இதில் இருக்க மொதல் நம்பர் 0வும் கடைசி நம்பர் 9ஐயும் மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்துகிட்டு ரிமைனிங் நம்பர்ஸை பார்த்தோன்னா இது ஒரு நாள், ஒரு டேட் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. நெக்ஸ்ட்டு இந்த நம்பரில் ஃபஸ்ட்டு இருக்க 3 டிஜிட் ஆம்புலன்ஸ் சர்வீஸை டினோட் பண்ணுதுனும் ரிமைனிங் நம்பர்ஸ் இந்த வருஷத்தில் ஒரு நாளை ரெஃபர் பண்ணுதுன்றதும் தெரிய வருது. இந்த chunking மெத்தடில் மெமரைஸ் பண்ணுறது மூலியமாக அந்த நம்பரை நீங்கள் ரொம்ப நாளைக்கு ஞாபகம் வச்சுக்க முடியும்.